ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியோட வீட்டில் வந்து அவங்க அம்மா வந்து சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கிற டைமில் இங்கே கங்கா வந்து சொல்லாமா, ப்ளீஸ்மா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கம்மா, வேண்டாம்மா ஆனும் போது போதும்டி உங்கள் பேச்சு கேட்டதெல்லாம் போதுன்னும் போது இங்கே கமெண்ட்ஸில் ஒரு பிரதர் கேட்டுக்கிறாரு, கண்ணாடி சிஸ்டர் என்ன வாய்ஸ் எல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குன்னு, சரியான கோல்டு பிரதர்னு சொல்லியிருக்கிறேன், தேங்க்யூப்பா என் மேலே இருந்த அக்கறைக்கு. இங்கே வந்து காவேரியோட அம்மா சொல்லுவாங்க, எல்லாமே உங்கள் முடிவுகளாக விட்டு தான் இன்றைக்கி நடுத்தெருவில் குட்டி சவராக ஆகிட்டு உக்காந்துன்னு இருக்கிறேன். இதுக்கு மேலே யாராவது ஏதாவது வாயை திறந்தீங்கன்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பாரு. அவ அவ அவளோட வேலைகளை பார்த்துக்கின்னு சாமானத்தை எடுத்து ஏற கட்டுறதை பாருங்கள். உன்னை பெத்த பாவத்துக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா ஆனும்போது இந்த சாமானத்தெல்லாம் கொஞ்சம் தூக்கின்னு போய் வெளியே வைங்க, இதாவது எனக்கு நீங்கள் நல்லது செய்கிறீங்களான்னு நான் பார்க்குறேன்னு. காவேரியோட அம்மா வந்து அப்பா நெறி பொறியாக இருக்கிறாங்கங்க. யாருக்கு வாயை கொடுத்தாலும் அவங்க எல்லாருக்குமே சவால் கொடுக்குறாங்க அந்த இடத்துலம்மா நம்ம ஜெயிச்சுட்டு போகலாமா. ஆமாம், இப்போ இது ஒன்று தான் உங்களுக்கு குட்டி சவருட்டோன்னு கோவம்.